பேச பழகணும். எப்படி பேசணும், எந்த இடத்தில் பேசணும், யாரிடத்தில் என்ன பேசணும் என்பதை நம்ம குழந்தைகள் கற்றுக்கொண்டார்கள் என்றாலே இந்த வாழ்க்கை அழகானதாக மாறும். எல்லா இடத்துலையும் நம்ம தமிழ் இதைத்தான் நிறைய கற்றுக் கொடுக்குது. சிலேடைன்னு ஒன்று இருந்தது, இன்னைக்கு யாருக்கா தெரியுமாங்க? சிலேடை, சிலேட்டும் இல்லை சிலேடையும் இல்லை. இன்னைக்கு இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குதா? ஆனால் அன்னைக்கு இது சம்மந்தமாக எவ்வளவு இருக்கும். ஒரு பெரிய புத்தகமே சிலேடை புத்தகம்லாம் இருக்கும். தமிழ் கனல் ஐயாவுக்கெல்லாம் தெரியும், என்னங்க நீங்களே அது மாதிரிலாம் எழுதியிருப்பீங்க. இப்போ இன்றைக்கி சிலேடையில் பேசுகிறதுக்கு ஆளே இல்லை. டபுள் மீனிங்கில் பேசுறது வேற, இரட்டுற மொழிதல் வேற. இன்றைக்கி டபுள் மீனிங் இருக்குது. சிலேடையும் இரட்டுற மொழிதலும் இல்லாமையே போயிடுச்சு. எவ்வளோ அழகாக அன்னைக்கெல்லாம் நம்ம பெரியவங்க பேசியிருக்கிறாங்க. இங்கே நம்ம ஊத்துமலை ஜமீன் இருக்கு இல்லையா, அங்கே அண்ணாமலை கவிராயர், அண்ணாமலை ரெட்டியார் தானே காவடி சிந்து எழுதினவர். அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராக இருந்திருக்கிறார், நெருங்கிய புலவராக இருந்திருக்கிறார். இன்னொரு ஒரு தமிழறிஞர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறார். இவர்கிட்ட வந்து சொல்கிறார், நீ தான் ஜமீன்தாருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற இல்லைப்பா, நீ கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியும் ஒரே ஒரு மூடை அரிசியும் கொஞ்சம் வாங்கித்தா, கொஞ்சம் நான் தப்பிச்சுக்கிடுவேன், சிரமப்படுறேன். உடனே இவர் சொல்லியிருக்கார், நீங்கள் கேட்டதில் ஒன்று நடக்கும் ஒன்று நடக்காது அப்படின்ட்டார். ஏப்பா நீ எவ்வளோ பெரிய ஆளுப்பா, இதை கூட செய்ய மாட்டியா, நீ கேட்டதில் ஒன்று நடக்கும் ஒன்று நடக்காதியான் இருக்கார். அதுக்கப்புறம் தான் இவர் யோசிச்சிருக்கார், இவர் கேட்டதில் ஒன்று ஆட்டுக்குட்டி நடக்கும், அரிசி மூட்டை நடக்காது. இப்போ ரெண்டையும் வாங்கி கொடுத்துருக்கிறார். ஆனால் இவர் எப்படி நினச்சிக்கிட்டார், வாங்கி தர மாட்டார் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டார். அப்போ அந்த சூழ்நிலையில் அந்த துயரங்களை தாண்டியும் அவர்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியை, மறுமலர்ச்சியை அந்த பேச்சு உரையாடல் தருகிறது என்றால் இதுதான் சிலேடை. ஒரு பெரிய ஜமீன்தார் இதே மாதிரி புலவர்களை ஆதரிக்கிறவர், அவர்கிட்ட எல்லாம் சுற்றி ஆளுகள்லாம் இருக்கிறாங்க. ஒரு புலவர் அவரோட பேசிகிட்டு இருக்கிறார். அந்த ஜமீன்தாருடைய மனைவி இருப்பாங்கள்ல, அவங்க அப்படியே தலையில் ஏதோ பொன் நிறத்தில் ஒரு பூ வச்சுருக்கிறாங்க பெருசாக. உடனே அவங்க வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே இந்த புலவர் கேட்டிருக்கார், தங்கச்சி வந்தியா அப்படின்னு இருக்காரு. எல்லாம் அப்படியே மிரண்டாங்க. ஏன்னா ஜமீன்தார் பொண்டாட்டிய ஒரு புலவர் தங்கச்சி வந்தியான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? உடனே என்ன இவர் இப்படியே புத்தி இல்லாமல் பேசுகிறாருன்னு எல்லாம் பார்த்தோன்னே இவர் கேட்டார், இல்லை அவங்க தலையில் சூடி இருப்பது தங்கச்சி வந்தியான்னு கேட்டேன் அப்படின்னு இருக்கார். தங்கச்சிவந்தி, தங்கச்சி வந்தியா, தங்க சிவந்தியா. அதை நினச்சி அந்த ஜமீன்தார் ரொம்ப நேரம் சிரிச்சிட்டு இருந்துட்டு அவருக்கு நிறைய பொருள் உதவி செய்து கொடுத்துருக்கிறார் அப்படின்னு ஒரு புத்தகத்தில் நான் படித்தேன். என்றால் எந்த சூழ்நிலையும் சமாளிக்க நம்முடைய மொழி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.